வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடா வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு ஜாதகப்படி பூர்வ ஜென்ம ஞானம் யாருக்கு? நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போலாம். ஜாதகப்படி பூர்வ ஜென்மம் ஞானம் யாருக்கு கிடைக்கும்? ஜாதகப்படி செவ்வாய் என்பது ஒரு மிக முக்கிய காரகமாக கிரகமாக கருதப்படுகிறது. இந்த செவ்வாய் கிரகமானது மற்ற கிரகங்களுடன் சேரும் பொழுது வெவ்வேறு பலன்களை நாம் பெற முடியும். ஒருவர் பூர்வ ஜென்ம ஞானங்களை பெறுவதற்கு இந்த கிரகத்தின் சேர்க்கை மிக மிக முக்கியமானது. அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறதோ என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டால் பூர்வ ஜென்மம் ஞானம் கிடைப்பதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். ஆக ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தின் காரகங்களை காரகர், அந்த உறவு காரகம் இருக்கு இல்லையா, உறவு காரகங்களுக்கு அவர் விட வேண்டிய கட்டாயம் கடமை இருக்கிறது என்று அர்த்தம். ஏனெனில் போன ஜென்மத்திலேயே அவர் கடன் வைத்து வந்திருக்கிறார் என்பது ஊர்ஜிதமாகும். ஆகவே லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகரே அவருக்கே சம்பாதிப்பதை செலவழித்துக் கொள்வார். முழுக்க முழுக்க அதுவே அவருக்கே செலவழிப்பது மாதிரியான கடமை அவருக்கு இருக்கிறது. இரண்டில் செவ்வாய் இருந்தால் குடும்பத்திற்காகவே அவர் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் செலவழிக்க கடமைப்பட்டவர். இருந்தால் சகோதர சகோதரிகளுக்காக செலவழிக்க கடமைப்பட்டவர். ஏனெனில் போன ஜென்மத்தில் சகோதர சகோதரிகளுக்கு கடமைப்பட்டுள்ளார், கடன்பட்டுள்ளார் என்பது தெரியும். நான்கில் செவ்வாய் இருந்தால் தாய் தாயாருக்கு செய்ய வேண்டியது அவருடைய கடமை, போன ஜென்மத்து கடன். ஐந்தில் இருந்தால் குழந்தைகளுக்கு, ஆறில் இருந்தால் தாய்மாமன் வகைராக்கு வகைராக்களுக்கு, ஏழில் இருந்தால் களத்திரம் மற்றும் நண்பர்களுக்கு, எட்டில் இருந்து பிரபஞ்சம் இயற்கை காப்பாற்றும் செலவினங்களுக்காக மரம் நடுதல், இந்த மாதிரி இயற்கையை காப்பாற்றும் விஷயங்களுக்காக, பிரபஞ்சத்தை காக்கும் விஷயங்களுக்காக செலவிடுவது. ஒன்பதில் இருந்தால் தந்தைக்காக செலவிடுதல், பத்துக்காக இருந்தால் தொழிலுக்காகவே செலவழிக்க வேண்டியது கடமை. பதினொன்று என்பது லாபம் பெறுவதற்கேண்டி மூத்த சகோதரர்களுக்காக இவர் செய்ய வேண்டியது கடமை, போன ஜென்மத்து கடன். பன்னிரெண்டு என்பது நல்ல தூக்கம், நிம்மதியான தூக்கத்திற்காக கட்டில், மெத்தை, சுகமான இது, அதற்காகவே இவர் செலவழிப்பார். பெட்ரூமை பார்த்தா அழகழகா லைட்டு, அழகழகான மெத்தை, இந்த மாதிரி ராஜாக்கள் மாதிரி அலங்கரிப்பார். இது எல்லாமே அவர் போன ஜென்மத்தில் அனுபவித்த கடன், இந்த ஜென்மத்தில் செய்ய வேண்டிய கடமை. அதுதான் செவ்வாய். பூர்வ ஜென்ம கடமை, கடனை அடைப்பதற்கு இந்த ஜென்மத்தில் கடமைப்பட்டுள்ளார் என்பது அர்த்தமாகும். சரி, இப்போ செவ்வாய் பகவான் சூரியனுடன் சேர்ந்தால் எப்போதும் சுறுசுறுப்பும் ஊக்கமும் கொண்டவர்கள். எடுத்த காரியத்தை திறமையுடன் வெற்றியுடன் செயல்படுத்துவதில் தீவிரமாக முனைப்பாக இருப்பார்கள். தைரியமிக்கவர்கள். எதையும் நேருக்கு நேர் பேசுவார்கள். நல்ல குணமுடன் திகழ்வார்கள். பிறந்த நோக்கம் கொண்டவர்கள். கூட பிறந்தவர்களிடமும் தாய் தந்தையரிடமும் அதிக பாசம் உள்ளவர்கள். வாழ்க்கையில் சிரமங்களும் சண்டை சச்சரவுகளும் அதிகமாக இருக்கும். கடைசி வரை உழைத்து கொண்டே இருப்பார். உஷ்ணம் அதிகமாக இருக்கும். சரி, செவ்வாயோடு சந்திரன் செவ்வாயோடு சந்திரன் இணைந்திருந்தால் சிவந்த மேனியுடன் அழகான உடல் அமைப்பு பெற்றிருப்பார்கள். கல்வியில் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆசார அனுஷ்டானங்களிலும் தெய்வ வழிபாடுகளிலும் சரத்தையுடன் ஈடுபடுவார்கள். விவசாய தொழிலில், ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் போன்ற துறைகளில் ஈடுபடுவார்கள். குளிர்ச்சியான உடல்வாகு உள்ளவர்களாகவும் அடிக்கடி ஜலதோஷத்தால் பாதிப்படைபவர்களாகவும் இருப்பார்கள். மனைவியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். முத்து, பவளம் முதலியனவைகளை வியாபாரம் செய்வார்கள். சரி, செவ்வாயோடு புதன் இணைந்திருந்தால் தாய்மாமன் வகையில் வாழ்க்கை தான் வாழ்க்கை துணை அமையும். எதிர்பாராத வகையில் சொத்து சேர்க்கை உண்டு. புளிப்பு, காரம் இவைகள் அதிகமுள்ள உணவு வகைகளை விரும்பி சாப்பிடுவார்கள். இராணுவத்திற்கு துறையுடன் தொடர்புடைய வேலையில் அமர்ந்திருப்பார்கள். நல்ல உயரமும் பருமனும் கொண்டு இருக்கும் இவர்கள் செய்யும் தொழிலில் இவர்களது பிள்ளைகளும் ஆர்வத்துடன் ஈடுபடுவார்கள். அந்தஸ்தில் குறைந்தவர்களுடன் அலட்சியத்துடனும் அதிகாரத்துடனும் நடந்து கொள்வார்கள். சொந்த வீட்டில் இவர்களால் இருக்க முடியாது. ஓரளவு தான தர்மம் செய்வார்கள். செவ்வாயுடன் குரு சேர்ந்திருந்தால் பெரியவர்களிடம் பக்தி காட்டுவார்கள். ஆடம்பரமின்றி அமைதியாக குடும்பம் நடத்துவார்கள். கௌரவமான உத்தியோகத்தில் இருந்து கொண்டு வீடு, வாசல், வாகன சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆண் குழந்தைகளை அதிகம் இருக்கும். மடம், கல்வி, அறக்கட்டளை போன்ற சமூக நல பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவார்கள். சகல சுகங்களையும் அனுபவிப்பார்கள். கல்வி தகுதி குறைவாக இருந்தாலும் நல்ல உத்தியோகம் அமையும். மூதாதையர் சொத்துக்களும் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அலுவலகத்தில் எதிரிகள் இருந்தாலும் அவர்களால் பாதிப்புகள் இருக்க. செவ்வாயோடு சுக்கிரன் நினைவு இருந்தால் தாயாருக்கு உடல்நலம் அவ்வப்போது பாதிக்கும். தாயாருடன் ஆன உறவு சுமூகமாக இருக்காது. எதிரிகளை பற்றிய அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். கடன்களும் தொல்லை கொடுக்கும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம். அழகான உடல் அமைப்புடன் ராஜ கம்பீரம் பெற்று திகழ்வார்கள். விரோதங்கள் நிறைந்து இருந்தாலும் சபையில் மரியாதையுடன் நடத்தப்படுவார்கள். மனைவி வழியில் ஆதரவு இருக்காது. கடல்வாழ் பொருட்கள் சார்ந்த வியாபாரம் செய்வார்கள். செவ்வாய் சனி இணைவு இருந்தால் இரும்பு திராவகம் தொடர்பான வியாபாரம் செய்வார்கள். தந்திரசாலிகளாக நடந்து கொண்டு காரியம் சாதிக்கும் குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். திடமான சரீரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சுக சௌகரியங்களுடன் வாழ விரும்புவார்கள்.
மாந்திரிக சக்தியை பெற்றிருப்பார்கள். மனைவியிடம் மிகுந்த அன்புடன் இருப்பார்கள். பெரிய குடும்பத்தை போஷிப்பவர்களாகவும் சிறந்த கவிஞர்களாகவும் திகழ்வார்கள். நண்பர்களின் கலக வார்த்தைகளை கேட்கவும் அவர்களால் அவ்வப்போது சஞ்சலத்திற்கு ஆட்கொள்ளவும் நேரிடும். செவ்வாயுடன் ராகு இணைவு இருந்தால் அடிக்கடி வீண் செலவுகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் விருப்பம் இருக்காது. தீய சவகாசங்கள் சேர்க்கையும் அதனால் தொல்லைகளும் உண்டு. தகாத செயலில் ஈடுபட்டு தண்டனை பெறும் அளவுக்கு கூட வாய்ப்புண்டு. வீட்டை விட்டு நாட்டை விட்டு பிரிந்து வாழ நேரிடலாம். உறவினர்களுடன் பகைமை கொண்டிருப்பர். தெய்வ நம்பிக்கை, சாஸ்திர நம்பிக்கை குறைவாக இருக்கும். மனைவி மக்களிடம் பிரியமாக இருப்பார்கள். பழைய வாகனங்களை வாங்குவதில் விருப்பம் இருக்கும். வியாபார போக்கில் பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்து லாபத்துக்கு விற்பார்கள். செவ்வாய் கேது இணைந்தால் வாழையடி வாழையாக இவருடைய வம்சம் தழைத்தோங்கும். ஆண் குழந்தைகள் அதிகம் பிறக்கும். உடல் வலிமையும் தேஜஸும் நல்ல குணங்களும் அழகான கண்களும் கொண்டிருப்பார்கள். இவர்கள் தர்ம சிந்தனை உடையவர்களாக திகழ்வார்கள். எங்கும் எதிலும் இவர்களுக்கு வெற்றியே உண்டாகும். இவர்களில் சிலர் ஆகம சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். எங்கும் எதிலும் வெற்றியே பெறுவார்கள். ஏரி, குளம், கிணறு வெட்டுவதில், கோவில் நிர்மாணம் செய்வதில் ஆர்வத்துடன் ஈடுபடுவார்கள். உடன் பிறந்த சகோதரர்களிடம் அதிகம் பாசம் கொண்டிருப்பதுடன் அவர்களுக்காகவே பல வகைகளிலும் உதவிகரமாக இருப்பார்கள். இவர்களுக்கே இவர்களுக்கே பூர்வ ஜென்மம் பற்றிய ஞானம் அதிகமாக இருக்கும். இதை தவிர ஜாதகப்படி ஒருவரின் சுய ஜாதகத்தில் வலுவான லக்னம், அதாவது ஒன்றாம் வீடு, பூர்வ ஜென்மஸ்தானமான ஐந்தாம் வீடு, பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீடு ஆகியவும் சிறப்பாக அமைந்திருந்தால் பூர்வ ஜென்ம ஞானம் பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். முந்தைய பிறவிகளில் இருந்து வரும் நல்ல கர்ம விளைவுகளால் வருவதாக கருதப்படுகிறது. லக்னம் ஒன்றாம் வீடு, இது உடல் உயிரை கர் குறிக்கிறது. லக்னம் வலுவாக இருப்பது ஒருவரது ஆளுமை மற்றும் குணத்தின் வலிமையை காட்டுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் வீடு, இது முந்தைய பிறவியின் புண்ணியங்களை குறிக்கிறது. இது இந்த வீடு வலுவாக இருந்தால் அவர்களுக்கு அறிவு, புத்திசாலித்தனம், முன்னோர்களின் சொத்துக்கள் மற்றும் நல்ல குணங்கள் போன்றவை கிடைக்கிறது. பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் வீடு, இது அதிர்ஷ்டம், வழிகாட்டுதல் மற்றும் ஆன்மீக ஞானத்தை குறிக்கிறது. இந்த வீடு வலுவாக இருப்பது ஒருவருக்கு பெரிய நல்ல அதிர்ஷ்டத்தையும் வழிகாட்டுதலையும் ஆன்மீக அறிவையும் தருகிறது. பொதுவாக தங்கள் ஜாதகங்களில் நீங்கள் கவனிக்க வேண்டியது பூர்வ ஜென்ம ஞானம் யாருக்கு என்று பார்த்தால் செவ்வாயுடன் கேது இணைவு பெற்றவர்களுக்கு மற்றும் அந்த ஒன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு வலுப்பெற்றவர்களுக்கு பூர்வ ஜென்ம ஞானம் இருக்கும். செவ்வாய் ராசி கட்டத்தில் எந்த லக்னத்திலிருந்து எந்த பாவகத்தில் இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட கடமைகள் இவர் இந்த ஜாதகருக்கு உண்டு என்பது தெளிவுபடுத்தவே செவ்வாய் என்பது முக்கிய கிரகமாக கருதப்படுகிறது. மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் தைரிய வீரியம் அதிகம் வரும். ஆனால் சகோதர சகோதரர்களுக்காகவே இவர்கள் நிறைய செலவு செய்ய வேண்டும். செலவு செய்தால்தான் இந்த ஜாதகர் நன்றாக இருப்பார். பதினொன்றாம் வீடு, உதாரணத்திற்கு பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் மூத்த சகோதரர் சகோதரர் குடும்பங்களுக்கு இவர் நன்ற- நிறைய நன்- செலவு செய்தால்தான் இவர் நன்றாக இருப்பார். நான்கில் தாயார், ஐந்தில் குழந்தைகள், இப்படி அந்தந்த பாவகத்தின் காரகங்களுக்கு செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ அந்த காரகம் சம்பந்தப்பட்ட செலவுகளை செய்வதற்காக இவர் கடமைப்பட்டவர் இந்த ஜாதகர். அதுதான் பூர்வ ஜென்மத்தை குறிக்கின்றது என்று தெளிவாகும். தங்கள் ஜாதகங்களில் செவ்வாய் பகவான் எந்த கட்டத்தில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு தங்களின் பூர்வ ஜென்ம கடமை என்ன, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.